நர்சரியில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வெத்தலை செடிகள் உங்களோட வீட்லேயுமே வளர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ரெண்டு உரத்தை மட்டும் கொடுக்கணும். ஒன்று இந்த மாதிரி வெர்மி கம்போஸ்ட், இன்னொன்று என்பிகே. இந்த ரெண்டு ஃபெர்டிலைசரை செடிகளுக்கு கொடுக்கறது மூலிமா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய வெத்தலை செடி நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருமே நர்சரிலேருந்து வாங்கிட்டு போகும்போது நல்லா சூப்பராக க்ரீனிஷாக இருக்கும். பட் வாங்கிட்டு போயிட்டு வச்சதுக்கப்புறம் எந்த மாதிரி ஃபெர்டிலைசரை கொடுக்கறது, எந்த டைமில் கொடுக்கணும், ஸோ எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு சிலவங்க நர்சரிலேருந்து வாங்கிட்டு போய் வச்சதுக்கப்புறம் எந்த ஒரு உரத்தையுமே கொடுக்கவே மாட்டாங்க. அப்படியும் ஒரு சிலவங்க இருப்பாங்க. ஒரு சிலவங்க இயற்கை முறையில் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ட்டு மாட்டுச்சாணத்தோட தொழு உரத்தை கொடுக்க சொன்னோம் அப்படின்னா டேரெக்டாகவே மாட்டு சாணியே எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டி விட்டுடுவாங்க. ஸோ இப்படிலாம் போடும்போது ஒரு சில நேரங்களில் வெற்றிலையோட இந்த எட்ஜஸ் எல்லாமே இப்படி பர்னிங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து மொத்தம் ஒரு ரெண்டு மூணு விஷயங்களால் நடக்கும். ஒன்று, ஃபெர்டிலைசர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில நேரத்தில் வெயிலில் ரொம்ப இருக்குது, வால் ஓரமாக செடிகளை நடவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த டைம்லையுமே இப்படி வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ நான் வெற்றிலை செடியை வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு சஜெக்ஷன் பண்ண வேண்டிய முதல் விஷயம், இந்த செடிகளை நீங்கள் ஒரு நிழலான இடத்துல வச்சு வளர்க்குறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். செடிகள் ரொம்ப பெருசாக வளர்ந்து போச்சு, வெயிலையும் தாங்கி வளருது எங்கள் வீட்டில் அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்களுக்கு இல்லைங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ இப்படி வால் பக்கத்தில் வைக்கிறது மூலயமா கொஞ்சம் பிளான்ட்டு ஸ்ட்ரெஸ் கண்டிஷனுக்கு போயிட்டு இந்த எட்ஜஸ் எல்லாமே இப்படி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு நார்மலாகவே இந்த என்பிகேவை நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா தளிர்கள் வரும். அதுக்கப்புறம் உங்களோட செடிகள் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இந்த வராண்டாஸில் வச்சு வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை எங்களோட வீட்டில் இந்த வெர்மி கம்போஸ்ட் இருக்குது தம்பி, இது எப்படி செடிகளுக்கு பயன்படுத்துறது? ஆக்சுவலி இந்த மாட்டுச்சாணத்தோட தொழு உரம், மண்புழு உரம் இதெல்லாம் கொடுக்கறது மூலியமாகவே ஸோ உங்கள் செடிகளுக்கு என்பிகே ஸோ இந்த சத்துக்கள் வந்து காமனாகவே உங்கள் செடிகளுக்கு கிடைச்சிடும். ஒரு செடிகளுக்கு எவ்வளோ வீதம் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு கைப்பிடி வீதம் ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு பதினஞ்சு டு இருபது நாட்களுக்கு ஒரு முறை செடிகளோட வேர் பகுதியில் ஸோ நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டு போடணும். ஸோ ரொம்ப கிளறி வேரோட பிடிங்கிடாதீங்க. ஒரு பாட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் தரையில் நடவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு நிழலான பகுதிகளில் வெற்றிலை செடியை நடவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு கண்டிப்பாக தண்ணி ஊற்றி விடணும். நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தவறான விஷயம் என்ன அப்படின்னா, மாட்டுச்சாணத்தோட தொழு உரத்தை செடிகளுக்கு கொடுக்கலான்னு சொன்னால் டைரெக்டாகவே செடிகளுக்கு அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பயன்படுத்தும் போது மாட்டுச்சாணத்தோட தொழு உரம் அதுக்கப்புறம் தான் அது டீகம்போஸ் ஆக ஆரம்பிக்கும். அதில் பூச்சிகள் அதிகமாக வைக்கும், ஹீட் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், செடிகள் ஹீட் ஆகி பர்னிங் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி செடிகளுக்கு போகிறதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டு தண்ணி ஊற்றி விட்டுடுங்க. ஸோ இயற்கை முறையில் எங்களோட செடிகளை நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கங்க. தம்பி இல்லை தம்பி, எங்களுக்கு செயற்கை முறையில் இருந்தாலும் நர்சரியில் இருக்கிற மாதிரி நல்லா பச்சை பசேல்னு வளரணும் தம்பி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்குறீங்களா? அதுக்குமே ஒரு சொல்யூஷன் வச்சுட்ருக்கோம். என்பிகே ஆல் நைன்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க, பத்தொம்பது பத்தொம்பது பத்தொம்பது. இந்த ஒரு ஃபெர்டிலைசரை ஒரு கிராம ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணணும். பத்து கிராம் எடுக்கிறீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணணும். தம்பி நூறு கிராம் எடுத்தால் நூறு லிட்டர் ஈக்குவலாகவே அதுக்கான தண்ணியை வந்து எடுத்துக்கணும். நாங்கள் ஒரு லிட்டர் தண்ணியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கிராம் ஃபெர்டிலைசரை எடுத்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, இதை தண்ணியில் ஊற்றி விடலாமா இல்லை மேலே ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ அது உங்களோட விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த் நல்லா ஸ்ப்ரே பண்ணுறீங்க மேலே அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் செடிகளுக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடுங்க. அதிகமான கான்சன்ட்ரேஷன் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா செடிகள் எல்லாமே பர்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். டோட்டலாகவே செடிகள் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ நர்சரியில் எப்படி தம்பி செடிகளை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு மெத்தடு தாங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அண்டு நாங்கள் எதுக்கு எப்போவுமே இயற்கை செயற்கை ரெண்டுமே சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு எது விருப்பம் இருக்குதோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் செடிகளுக்கு மேலே நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ முன்னாடியே சொல்லியிருப்பேன், கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. வெற்றிலையோட இலைகள் எல்லாமே நல்லா நனையிற மாதிரி அடிச்சு விட்டுட்டு இருக்கும். அந்த முக்கியமான விஷயம், தம்பி எனக்கு இந்த செடிகளுக்கு மட்டும்தான் அடிக்கலாமா, இல்லை காய்கறி பழச்செடிகள் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், இதுக்கும் சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னா கண்டிப்பாக பழச்செடிகள், காய்கறி செடிகள், பூச்செடிகள் எல்லா செடிகளுக்குமே இந்த என்பிகே ஃபெர்டிலைசர் வந்து அடிக்கலாம். இது அடிக்கிறது மூலிமா செடிகள் நல்லா வேகமாக வளரும், நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அண்டு முக்கியமான விஷயம், தம்பி பழச்செடிகளுக்கெல்லாம் எப்படி பயன்படுத்துது, பூச்செடிகளை ஒரு தனித்தனி வீடியோவாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கமெண்டை கீழே போடுங்க. உங்களுக்கு எந்த செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல அப்படின்னா கேட்டிங்கன்னா அதுக்கான வீடியோவும் நாங்கள் அப்லோட் பண்ணி கொடுப்போம். நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி என்பிகேவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்குமே ஸ்ப்ரே பண்ணுவோங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ கொடுக்கும்போதே டோட்டலாகவே எல்லா செடிகளுக்குமே ஸ்ப்ரே பண்ணியாச்சு. பார்க்கலாம் ஒன் வீக்கில் எப்படி க்ரோத் இருக்குது அப்படின்ட்டு. மறக்காமல் Pasumai Thottakalaiயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye bye.